கிருஷ்ணகிரி விஜய் இன்ஸ்டிட்யூட் ஆப் ஹோட்டல் மேனேஜ்மென்ட் பாராமெடிக்கல் சயின்ஸ்சின் ஏழாம் ஆண்டு துவக்க விழா தாளாளர் துரை என்ற துரைசாமி தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதன் முன்னதாக முதலாம் ஆண்டு சேர்க்கை நடைபெற்ற மாணவர்களுக்கு வகுப்புகள் தொடங்கியது. இன்ஸ்டிடியூட் முதல்வர் சுமதி இந்த விழாவினை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். மேலும் இந்த விழாவின் போது இன்ஸ்டிடியூட் தாளாளர் துரை என்கின்ற துரைசாமி மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து சிறப்புரையாற்றினார்.
நம்ம நர்சிங் தான் வருத்தப்படக்கூடாது.
அதில் அவர் எந்த ஒரு துறையினை விரும்பி எடுத்து படிக்கும்போது முழு மனதோடு ஏற்று படிக்க வேண்டும். எல்லோரும் உயர்ந்த பதவிக்கு போக முடியாவிட்டாலும் கிடைக்கின்ற பணியினை ஆக்கப்பூர்வமாக எடுத்து செயல்பட வேண்டும். அன்னை தெரசா அவர்கள் செய்த பணியினை இன்று யாராலும் ஈடு செய்ய முடியாத பணியாக உள்ளது. அதுபோன்ற பணிகளையும் செய்யும் போதுதான் நாமும் உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும். ஆகையால் எந்த துறையிலும் சேர்ந்து படித்தால் தன்னை தாழ்த்தி கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் தங்களது திறமைகளை ஏதாவது ஒரு வழியில் செயல்படுத்தி முன்னேற முயற்சிகள் எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த துவக்க விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் குரு பிரசாந்த் வரவேற்று வரவேற்புரை ஆற்றினார். இந்த விழாவில் ஆசிரியர்களான ஸ்னேகா, சரிப் உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.